Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த TNUSRBலேருந்து எஸ்ஐக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமுக்கு ஹால் டிக்கெட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எது உள்ள போயிட்டு டவுன்லோட் பண்ணணும், என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் டைமிங்ஸ் என்ன அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு TNUSRB அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஓகேங்களா, இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. இங்கே வந்து மேலே வந்து போயிட்டு இருக்கு பாருங்கள், hall ticket for the written examination have been posted அப்படின்ட்டு. அதாவது எஸ்ஐக்கான ஹால் டிக்கெட் வந்து வந்தாச்சு, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இது வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கணும் அப்படின்னா, நல்ல ஒரு பேஜ் தெரியணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இதிலே 3 டாட்டா கிளிக் பண்ணி இந்த டெஸ்க்டாப் சைடை வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, அப்படின்னா உங்களுக்கு கிளியராகவே தெரியும். சரியா, இதில் தான் வந்து நம்ம ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது TNUSRBலேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 21ஆம் தேதி உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. அதாவது மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும் காலையில், அதுக்கப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு மதியம் வந்து இருக்கும். சரிங்களா, 21ஆம் தேதி எக்ஸாமை நோட் பண்ணிக்கோங்க. 21/12/2025 அன்றைக்கி தான் வந்து நடக்க போகுது. ஹால் டிக்கெட் யாருக்காச்சும் டவுன்லோட் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, நான் டவுன்லோட் பண்ணித்தரேன். ஓகேவா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் வந்து டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். சரியா, நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களோட user ID and password create பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு மெசேஜ் அல்லது மெயிலுமே வந்திருக்கும். அது மூலமாக நீங்கள் டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். சரியா, அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எல்லாமே படித்து பாருங்கள் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுற ஆல் டிக்கெட்டு தான் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணணும் அப்படின்றத கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு செப்பரேட் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். சரியா, இது வந்து டவுன்லோட் பண்ணி இது கொடுத்துட்டாங்களா, அதுக்கப்புறம் அப்படியே வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜில் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, ஹால் டிக்கெட் அப்படின்ட்டு. அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா, இங்கே அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே ஹால் டிக்கெட் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து காட்டும். இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே சைன்இன் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்குது இல்லையா, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணணும். சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். சரியா, இதில் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போடணும். சரியா, அதுதான் சொல்லிட்டேன், உங்கள் மெயில் அல்லது மெசேஜ் வந்திருக்கும் அப்ளை பண்ணும்போதுன்ட்டு. யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு இங்கே சைன்இன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி வந்து உள்ளே போகணும். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது வியூ அப்ளிகேஷன் இருக்கும், ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷனு. அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் ரிசிப்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே இருக்க பாருங்கள் பிரிண்ட் ஆல் டிக்கெட் அப்படின்ட்டு, ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் பிடிஎஃபாக வந்து ஓப்பன் ஆகிடும். சரியா? நான் சம் இஷ்யூஸ்னால பிளர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? யூடியூப்பில் பர்சனல் இன்ஃபர்மேஷன் காட்டக்கூடாதுன்றதுக்காக நான் பிளர் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி காமிக்கும், உங்களோட நேமு, அதுக்கப்புறம் என்ரோல்மெண்ட் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட father name, date of birth, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான QR கோடு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாம் வந்து ஃப்ரண்ட் பேஜில் வந்து ஷோ ஆகும். அதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சொல்லியாச்சு. 21/12/2025 அன்றைக்கி மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து 12:30 மணி வரலும் நடக்கும். ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸாம் லொக்கேஷனும் இங்கே வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? எந்த காலேஜோ ஸ்கூலோ எங்கேயோ அவங்க கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லாமே அட்ரஸும் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. சரியா? இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து மதியம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா 3:30 மணிலேருந்து 5:10 மணி வரலும் எல்லாருக்குமே வந்து நடக்க போகுது. அதுக்கான ரிப்போர்ட்டிங் டைமும் 2 மணி வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணி ஆகணும். இன்னும் ஆல் டிக்கெட்டை இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து நான் எக்ஸாம் கிட்ட வர வர அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது. மறக்காமல் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.